மாரிகாபுரம் ஜெல்ல வந்த படி آپ

பதமூடவ <laughs> நம்பர் i know. को 10 அவர்கள் தான் அரசியல் கட்சியினர் முதல்வர் சாரார் என்றும் மக்களிடம் கூறியுள்ளார். pertandingan <imitation> nomor

నాలుగు మొదలైనా Bye.

కనుక లేదు <cage s poured alive> okay, so समय में बिजली, नारे में बिजली सामान्य बिजली इतनी चालू, बड़ी इतनी चालू समय में बिजली निकालो, इतनी चालू मात्र में समय। नारे जब आप बोलोगे तो नारे ભ૭ભા ભિભ૭ હભભા હભણગ ઽ�ળા�ાર હભભા સરકાર <laughs> <laughs> Semangat minggu Semangat minggu Semangat Indonesia! Semangat இன்னும் மாட்டலாம் ஆதிரை ஓட்டலாமா 20000 ரூபாய்ல அம்பட்ட 1000 லிட்டருக்கு குறைஞ்சதுக்குத் துணிறி அன்று சென்றது சாமி வந்து கூடி இல்லை ஏ ஒரே ஏ காலே கூட கிராஸ் செய்ய வேண்டியதுலமா ரா கிட்டத்தட்ட கூட கிராஸ் செய்ய மாட்டேங்கறவண்டி ₹2000 இந்த கட்டணத்தை கொடுத்து சீதரா வந்து மூல கட்ட